Hi friends, welcome to next day three sixty. நம்மளோட வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அது அப்படின்னா, படர்தாமரைக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. படர்தாமரையை முழுவதுமாக சரியாக்குறதுக்கு ஒரு ஆயில்மெண்ட் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். சீமை அகத்தி செடி, இது நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லை கேள்விப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு தெரியல. இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். மஞ்சள் கலரில் பூ பூக்கக்கூடிய ஒரு செடி. இந்த இலைகளை பறித்து அதிலிருந்து சாறு எடுத்து அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சணும் அப்படின்னா இந்த ஆயில்மெண்ட் கிடைக்கும். நிறைய பேரால் அதை செய்ய முடியாது அப்படின்றனால நான் ஸ்க்ரீனில் இந்த ஆயில்மெண்ட் காமிக்கிறேன். இது வந்து ஃபங்கி ஃபின் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. இது சீமை அகத்தி செடியை மூலக்கூறாக வச்சு தயார் பண்ணக்கூடிய ஒரு களிம்பு, அதாவது ஆயின்மெண்ட். உங்களுக்கு படர்தாமரை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா ட்ரை பண்ணிட்டு இந்த ஆயில்மெண்ட்டை அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இப்படி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஏழு நாள்ல இருந்து பதினாலு நாளுக்குள்ள இந்த படர்தாமரை முழுவதுமாக மறையிறதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுக்கு மேலே இந்த படர்தாமரையாக இருக்கும் பட்சத்தில் பாதிப்பு அதிகமாகாது, படிப்படியாக குறையும். ஒருவேளை வேற விதமான தோல் நோய் பாதிப்பு அதிகமாச்சு அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க மருத்துவரை போய் பார்க்கலாம். இந்த சீமை அகத்தி ஆயின்மெண்ட் வந்து உங்களுக்கு சித்தா ஸ்டோரில் அல்லது ஆயுர்வேதா ஸ்டோரில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் ப்ராடக்ட்ஸில் நான் ஆட் பண்ணுறேன், செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். உங்களுக்கும் படர்தாமரை, தேமல் இல்லை உடலில் எங்கேயாச்சும் ஸ்கின்ல அரிப்பு இருந்துச்சுன்னா இந்த ஆயில்மெண்ட் வந்து பயன்படுத்தி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ படர்தாமரைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.